Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்றைக்கி தேதி 2 ஏப்ரல் 2025. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த நைட் ஷூட் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்க போகிறோம். சம்மரே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்கூல்லாம் எக்ஸாம் நடக்குது. குழந்தைங்களுக்கு ரஃப்யூஸில் ஆஃப்டர் எக்ஸாமுக்கும் பிஃபோர் எக்ஸாமுக்கும் ரஃப்யூஸ்க்கு வியர் பண்ணுறதுக்காகவும் அட் the same time எல்லா ஏஜஸ்லும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற எல்லாருக்கும் செட் ஆகிற மாதிரி நைட் ஷூட் கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா S, M, L, XL, XXL, 3XL வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நைட் ஷூட் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயோவாஷ் காட்டனில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்திருக்கக்கூடியது. எல்லாமே cotton, 100% pure cotton night suit கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 450 ரூபா மற்றும் 550 ரூபா எம்ஆர்பியில் வந்திருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டுகளை ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு எஸ்ஸு, எம்மு, எல்லு சைஸை 299 ரூபாய்க்கும், அட் the same time வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்எல், XXL, 3XL 329 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு shipping free, entire Tamil Nadu offer கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்றத வீடியோக்களை டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட் ஷூட் கலெக்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் சைஸ் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸல் சைஸில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே எஸ்ஸுலேருந்து 3XL வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்லேயும் அதே கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கும். 10 அழகான கலர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்பிள் கலர் வித்து அழகான வாடாமல்லி கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் வந்து 100% பியூர் காட்டனு. ஃபேப்ரிக்கோட குவாலிட்டியில் 1% கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். ரொம்ப ரொம்ப அழகான 10 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸ்டிச்சிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஒர்த்தி. எல்லாமே டபுள் தையல் ஓவர்லாக்கோடு வந்திருக்கக்கூடிய 100% பியூர் காட்டன், அதாவது பயோவாஷ் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டிஷர்ட் ப்ளஸ் வந்து பாட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக என்னோடய ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரெட்டு, பர்ஃபெக்டான பிளாக் கலர் காம்பினேஷனுக்கு ஒயிட் கலர் பாட்டம் பேண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் குவாலிட்டிலையும் சரி, ப்ராடக்டோட கலர்ஸ்லேயும் சரி, நீங்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண வேணாம். நம்ம பார்க்க போகிறது, அடுத்தா பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வித் பிளாக்குங்க. ரெட்டு வித் பிளாக் கலரில் எக்ஸல் சைஸ் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். மெஷர்மெண்ட்டில் எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாகவே பார்த்துக்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. பிஸ்தா க்ரீன் கலர் காம்பினேஷனுக்கு அவங்க கொடுத்துருக்க பாட்டம் என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான பர்பிள் கலர் பாட்டம் கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 10 கலர் காம்பினேஷனும் எல்லா ஏஜஸ்க்கும் சூட் ஆகிற மாதிரி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஏஜஸ்க்கும் செட் ஆகிற மாதிரி கலர் காம்பினேஷன் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர், அதாவது நம்மளுடைய இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு shipping free all over India நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது ஒரு sky blue with red colour காம்பினேஷனுங்க.
எல்லா பாட்டமுக்கும் டாப்புக்கும் சரி அவங்க கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து போகவே போகாது. Quality high quality premium cotton material, biowash material manufacturing பண்ணப்பட்ட நைட் ஷூட் கலெக்ஷன் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தா பார்க்க போகிறது ஒரு ராணி ரோஸ் கலர். ராணி ரோஸ் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 10 வெவ்வேறு கலர் காம்பினேஷனில் 10 வெவ்வேறு டிசைனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்க போகிறாங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் எஸ்ஸு எம்மு எல்லு வந்து உங்களுக்கு 299 ரூபாயும், அதே நேரத்தில் XL XXL 3XL வந்து உங்களுக்கு 329 ரூபாயும் சொல்லியிருக்கோம்ல. இல்லை இன்னொரு ஆஃபர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நைட் ஷூட் கலெக்ஷன் வாங்குறவங்களுக்கு shipping free entire India offer கொடுக்க போகிறோம். ஆமாங்க, என்டையர் இந்தியாவுக்கே வந்து ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த நைட் ஷூட் கலெக்ஷனை கொடுக்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே அழகாக Whatsappல் வீடியோ கால் பண்ணுற மூலமாக மெஷர்மெண்ட் செக் பண்ணி ப்ராடக்ட்டோட கலர்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பீஸ் வேணுனாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் என்டையர் இந்தியா ஆஃபர் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளஸ் நம்மளுடைய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து போடுறவங்களுக்கு shipping free entire India offer கொடுக்குறோம். யூஸ்வலாக கொரியர் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு மினிமம் 100 to 150 வாங்குவோம். ஆனால் இதை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு பீஸ் வாங்கினாலே உங்களுக்கு shipping free all over India offer கொடுக்குறோம். அந்த ஆஃபர் எப்படி கிளிக் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வச்சுருக்க இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகிறது மூலமாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச இந்த நைட் ஷூட் கலெக்ஷனை ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் ஃப்ரீயில் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.